இது தமிழர்களிடமும் இந்தியர்களிடமும் பரவலாக இருக்கும் ஒரு ஆச்சார வழக்கம் மற்றும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. ஐம்பத்தொன்று ரூபாய், நூற்று ஒன்று ரூபாய், ஆயிரத்து ஒன்று ரூபாய் என்று ஒரு ரூபாய் அதிகம் சேர்த்து கொடுப்பதற்கு பின்னால் பொருள் மற்றும் உளவியல் இரண்டு முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. ஒன்றின் நம்பிக்கை, தொடக்கத்தின் அடையாளம். நூறு ரூபாய்க்கு மேலாக ஒரு ரூபாய் சேர்த்தால் அது ஒரு புதிய தொடக்கத்தை, புதிய ஆரம்பத்தை குறிக்கிறது. அது நிறைவு இல்லாமல் தொடரும் ஒரு நல்ல சகுனம் என நம்பப்படுகிறது. நூறு என்பது முடிவான எண்ணை குறிக்கிறது. ஆனால் நூற்று ஒன்று என்றால் அது முடிவல்ல, இன்னும் தொடரும், வளர்ச்சி வரும் என்ற நம்பிக்கையை சொல்கிறது. அன்பளிப்பு ஒரு கணக்கு அல்ல, அது ஆசீர்வாதம். ஐம்பது ரூபாய் கொடுத்தால் அது ஒரு மொத்த தொகை போல தெரிகிறது. ஐம்பத்தொன்று ரூபாய் என்றால் அதில் ஒரு கண்ணியமான தனித்துவம் உண்டு. இது அன்போடு மனதார கொடுத்தேன் என குறிக்கும். ஒரு ரூபாய் கூட வாழ்க்கையை மேம்படுத்தும் தொடக்கமானதாக இருக்கட்டும் என்பதே இதன் அர்த்தம். வட இந்தியாவில் இது மிகவும் பரவலாக உள்ளது. திருமணங்கள், புதுமனை புகு, பூமி பூஜை, ஆரம்ப நிகழ்வுகளில் நூற்று ஒரு ரூபாய், ஐநூற்று ஒரு ரூபாய், ஆயிரத்து ஒரு ரூபாய் என்று அன்பளிப்புகள் கொடுக்கப்படுகின்றன. இது ஒருவிதமாக சுபிட்சமும் வளமும் குறையாத நற்பலனும் வேண்டும் என்ற வகையில் கொடுக்கப்படுகிறது. நாம் நூறு ரூபாய் கொடுக்கிறோம் என்றால் அது ஒரு முழுமையான தொகை. ஆனால் நூற்று ஒரு ரூபாய் என்றால் மீதம் எதையாவது சேர்க்க முடியும் என்ற எண்ணத்தை தூண்டும். அது ஆழ்மனத்தில் வளர்ச்சி மனநிலையை உருவாக்கும். ஒரு ரூபாயை கூட சேர்க்கும்போது நம்ம மனதிலுள்ள ஆசீர்வாதத்தை சேர்க்கிறோம். இது நிறைவாக முடிவடையக்கூடாது, தொடர்ந்து வளர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை ஊக்குவிக்கிறது. ஆகவே ஒரு ரூபாய் சேர்த்துக் கொடுப்பது ஒரு மூடநம்பிக்கை என்று எண்ணாமல் நீங்களும் தவறாமல் ஒரு ரூபாய் சேர்த்துக் கொடுங்கள்.